மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
2500 மாணவிகள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களோடு இணைந்து கார்பன் கிரெடிட் ப்ரோக்ராம் அப்படிங்கறத தொடங்கி இருக்கோம். கார்பன் எப்படி நாம வெளியிடுவதை எந்தெந்த விதங்களில் எல்லாம் குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவும், விர்ச்சுவல் ட்ரீ, நம்ம ஒரு மரக்கண்ணை வாங்கி நட்டு வச்சு தண்ணி ஊத்தி அது வளர்ந்து எத்தனை ஆக்சிஜன் வெளியிடுகிறதோ அப்படிங்கிறத கணக்கு போட்டு நம்ம மரம் நடலைன்னா கூட நாம அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள், பயன்படுத்துகின்ற பொருட்கள் வாயிலாக ஒரு மரம் நடுவதற்கு சமமாக கார்பன் வெளியீட்டை குறைப்பதற்கான ஒரு முயற்சியை இன்று துவங்கியிருக்கோம். இன்னைக்கு 2500 ஸ்டூடெண்ட்ஸ் 5 நிமிஷம் அவங்களோட செல்போனை ஆஃப் பண்ணி வச்சு இதை தொடங்கியிருக்காங்க. 5 நிமிஷம் செல்போனை ஆஃப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா 5 கிராம் கார்பன், 5 கிராம் கார்பனோட நாம நியூட்ரல் பண்றோம் அந்த வெளியிடுறத. இந்த மாதிரி இன்னைக்கு 2500 பேர் இதை தொடங்குறது மூலமா ஒவ்வொரு நாளும் அவங்க 5-5 கிராம் கார்பனை குறைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா ஒரு வருட காலத்தில் 182 மரங்களை நட்டு வளர்ப்பதற்கு சமமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல கணக்கு போட்டு பல்வேறு விதமான முயற்சிகள். இன்னைக்கு விர்ச்சுவல் ட்ரீ ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் ஒரு சில ஸ்கூல்ஸ்ல இடம் இருக்கிற இடத்துல நாங்க மரக்கன்றுகளை வைத்து பராமரிக்கிறோம். இந்த மாதிரி பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். இன்று இந்த carbon credit programme, virtual tree programme அப்படிங்கறத இந்த யூனிவர்சிட்டியில இத்தனை ஆயிரம் மாணவிகளோடு சேர்ந்து துவக்கி வைப்பதில் சந்தோஷப்படுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலுமே எடுக்கின்ற முயற்சிகள் வாயிலாக உலகத்தினுடைய புவி வெப்பமயமாதல் பிரச்சனைக்கு, அந்த சர்வதேச பிரச்சனைக்கான எளிய தீர்வுகளை நோக்கி நாம் நடைபோடுகிறோம். இந்தியா 2070ல கார்பன் நியூட்ரல் அடையணும் அப்படிங்கிற மிகப்பெரிய லட்சியத்தை பிரதமர் மோடி வச்சிருக்காரு நம்மளுக்காக. 2030க்குள்ள நம்ம பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் பாதி நான் கன்வென்ஷனல் எனர்ஜி சோர்ஸ்ல இருந்து கொடுக்கணும், எடுத்துட்டு வரணும்னு சொல்லி இன்னைக்கு 1 கோடி வீடுகளுக்கு சூரிய ஒளி மின் திட்டம், அதே மாதிரி விவசாய பம்ப் செட்டுகளுக்கு குசும் அப்படிங்கிற ஒரு திட்டம், சூரிய ஒளி வாயிலாக தண்ணி எடுக்கிறதுக்கான திட்டம், பல்வேறு முயற்சிகளை மத்திய அரசு எடுத்துட்டு இருக்கு. இங்க கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் மஞ்சப்பை, மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முயற்சிகள். அந்த வகையில் எங்களுடைய கார்பன் சமநிலைக்காக இன்று விர்ச்சுவல் ட்ரீ ப்ரோக்ராம இந்த தொகுதியில எங்களுடைய முயற்சியில் கோவை மக்கள் சேவை மையம் மற்றும் யூனிவர்சிட்டி இணைந்து இதை இன்னைக்கு தொடங்கி இருப்பது எங்களுக்கு மிகுந்த மனநிறைவை கொடுக்கிறது. ரொம்ப பாசிட்டிவான ஒரு சேஞ்சுக்கான ஒரு தொடக்கமா நாங்க பாக்குறோம்.
இப்போ இப்படி பார்க்கும்போது இந்த பிளாஸ்டிக் ஒழிப்புன்றது வந்து ஒரு இயலாத காரியமாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கை இருக்கிறாங்க, கவர்மெண்ட் மஞ்சள் பை திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. ஆனால் எல்லா இடமும் பிளாஸ்டிக்கினுடைய பயன்பாடு அதிகரிச்சுட்டு தான் இருக்கு.
இந்த பிளாஸ்டிக்கை நம்ம ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்று, மறுசுழற்சி செய்யப்பட வேண்டிய பிளாஸ்டிக். அதுல ஒரு சிலதை முழுமையாக பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை நம்மளால தவிர்க்க முடியாது. ஏன்னா இன்னுமே நம்ம அதுக்கு ஆல்டர்னேட்டிவான நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டியது. இன்னொரு பக்கம் மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக், அந்த பிளாஸ்டிக்கை நம்ம எப்படி வந்து தடுக்கிறது? இதுக்கு எல்லாமே ஒண்ணு, இது ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஒண்ணு, அரசாங்கத்தோட பாலிசி. பாலிசியில ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஊட்டி மாதிரி இடங்கள். இந்த மாதிரி ஒரு சில மாநகராட்சிகள் அந்த முயற்சி எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதுக்கு வேலை பண்றாங்க. அவங்களோடதையும் நாம என்கரேஜ் பண்ண வேண்டியிருக்கு. மூன்றாவதாக மக்களுடைய பங்களிப்பு. நீங்க என்னதான் குப்பை தொட்டியை கொண்டு வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிச்சு கொடுங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒன்னா டம்ப் பண்ற குணம் இன்னைக்கும் நம்ம மக்கள் கிட்ட இருக்கு. இதுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. It is a continuing process இது. ஆனா நிச்சயமாக மக்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருந்தால் அரசாங்கம் சொல்லுதோ இல்லையோ அந்த செல்ஃப் அவேர்னஸ் வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். ஆஸ் அன் எம்எல்ஏவும் ஆஸ் அ ஒரு என்ஜிஓ நடத்துற விதம் நடத்துறவங்க அப்படிங்கிறதையும் நிறைய பேர்த்தோட இந்த மாதிரி இன்டராக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த அவேர்னஸ் நிறைய நாங்க கிரியேட் பண்றோம். எங்களால முடிஞ்சது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வாயிலாக, இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வாயிலாக இதையெல்லாம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லாத ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கறதா நம்மளோட லட்சியம். மெதுவா அதை நோக்கி நடைபோடுவோம்.
இந்த நெடுஞ்சாலை திட்டங்கள்
வெள்ளலூர் குப்பை கிடங்குல 12 நாள் தீ அணைப்புக்கு வந்து 27 லட்சம் ரூபா வந்து டீ செலவுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து இப்ப சர்ச்சையா இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அந்த ஆமா, அந்த தீ விபத்துல தொடர்ச்சியா நாங்க வந்து ஒரு வார காலம் அணைச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தொடர்ந்து அந்த தீ விபத்து பத்தி.
ஒரு வாரத்துல 27 லட்சம் செலவாயிருக்கு, உணவு செலவாயிருக்கு, டீ செலவாயிருக்கு, இல்ல அவங்களுக்கு குளிர்பானம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க.
உயர்தர
இது வந்து உயர்தர குளிர்பானங்கள், அது எத்தனை பேரு, எத்தனை ஷிஃப்ட், எத்தனை மணி நேரம், இல்ல அப்படி ரொம்ப ஹை குவாலிட்டியா அந்த டீக்கு கணக்கு போட்டா அந்த டீயை எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கினாங்க, இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
உணவு.
மாநகராட்சி அவசர அவசரமா ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க, நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் மீடியாவில எல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க அதற்கு பதில் அப்படின்னு. ஆனா என்ன அந்த பதில் இல்லைன்னா, அப்படி அந்த காஸ்ட்லியான டீயும் சாப்பாடும் இப்படி எல்லாம் கொடுக்குற அளவுக்கு மாநகராட்சிக்கு பெரிய மனசு இருக்கா அப்படிங்கறது ஒண்ணு. ரெண்டாவது, உண்மையாகவே அதனோட ரேட் என்ன, அது இன்னும் டீட்டெயிலா எடுத்து கொடுக்கணும். பொத்தாம் பொதுவா நாங்க இவ்வளவு தூரம் அப்படின்னா எத்தனை மேன் பவர், எத்தனை வேளை உணவு, எந்த டீ, அதுக்கான காஸ்ட் என்ன அப்படிங்கிற பிரேக்கப் இல்ல. அந்த அந்த பதில் அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவான பதிலா இருக்கு. அது திருப்தி இல்ல மக்களுக்கு. ஒரு சந்தேகம் அப்படின்னு வந்திருக்கு. 27 லட்சம் ரூபாய்க்கு டீ குடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால இன்னும் அதுல விளக்கம் வேணும் அப்படிங்கறத நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இன்னைக்கு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இருக்கிற அந்த டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு கூட 24 லட்ச ரூபா செலவு பண்றோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நிறைய விஷயத்த கேட்டா அதிர்ச்சியா இருக்கு.
அதிர்ச்சினா உண்மையாவே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா டாய்லெட் எங்கேயும் கிளீன் பண்ற மாதிரி ஒன்னும் தெரிய மாட்டேங்குது, குப்பையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. டெண்டர் எடுத்துட்டு போன ஏன் தொகுதியிலங்க நான் மேம்பாட்டு நிதியில ஒரு இந்த பார்க்கை வந்து ஒண்ணு ரெடி பண்ணி அங்க வந்து ஒரு பேட்மிண்டன் கோர்ட்டுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கொடுத்துருக்கேன். அது பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு நான் போய் பாக்குறேன், அப்படியே ரொம்ப மோசமா கிடக்குது. என்னங்கன்னு கேட்டா, இல்லைங்க லோக்கல்ல இருக்கிற ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்தாருங்க, அவர் வேலையே செய்யலைங்க. இதுதான் இன்னைக்கு பார்க்குகளோட நிலைமையா இருக்கு. இவ்வளவு பணத்தை செலவு பண்ற மாநகராட்சி அதற்கான தரமான சேவை வழங்கவில்லை என்பது ஏதோ நான் சொன்னா எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டுன்னு பார்க்கலாம். கோவை மாநகராட்சியில வாழக்கூடிய எல்லாத்துக்கிட்ட கேட்டாலும் இதான் பதிலா இருக்கும். குப்பை எடுக்கிறதுல பிரச்சனை, எங்கேயுமே பொது கழிப்பிடங்களை தூய்மைப்படுத்துறதுல வந்து கிளீனா இல்ல. ஆனா இந்த பணம் மட்டும் போயிட்டே இருக்குது. இந்த பணம் எங்கெங்கெல்லாம் செல்கிறது அப்படிங்கறத அந்த திராவிட மாடல்காரங்க கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லணும்.
போன வருஷம் முழுக்க பார்த்தோம் அப்படின்னா சேர்ந்தே ஒரு 300 தீர்மானம் தான் போட்டிருந்தாங்க. பட் ஸ்பெசிஃபிக்கா இந்த சர்ச்சையான தீர்மானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல
ஒரே நாள்ல 333 தீர்மானங்கள்.
333 தீர்மானம்.
333 தீர்மானம். ஏன் அவ்வளவு அவசரமா?
ஒருவேளை நிறைய தீர்மானங்களை பத்தின விவாதம் வேண்டான்னு நினைச்சிருக்கலாம், இல்ல நிறைய தீர்மானங்களை மக்களோட பார்வையிலிருந்து மறைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இல்லைன்னா அது இவ்வளவு நான் ஒரே நாள்ல இத்தனை தீர்மானம் கொண்டு வர்றதுக்கான அவசியம் என்ன?
இல்லை, குறிப்பாக கூட்டத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி திமுக கவுன்சிலர்களுக்கான சிறப்பு கூட்டம் போட்டு யாருமே வந்து விவாதிக்க கூடாதுன்னே இல்லாத ஒரு கூட்டத்தில் அமைதியான முறையில் கூட்டத்தை நடத்தணும்னு சொன்னதும், அதே நேரத்தில் அது எந்தவித ஒரு தீர்மானத்துக்குமே விவாதமே இல்லை. எல்லாமே 10 தீர்மானம், 30 தீர்மானம், 50 தீர்மானம், 100 தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போச்சு.
கோவை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மக்களோட பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியா இருந்துட்டே தான் இருக்கு. நீங்களும் பாக்குறீங்க, ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். குப்பையாகட்டும், தண்ணி ஆகட்டும், ரோடு ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்க வந்து சிறப்பான செயல்பாடு இல்லை. இந்த பிரச்சனைகளை அவங்களோட கவனத்துக்கு எடுத்துட்டு போயிட்டே தான் இருக்கும். ஆனாலும் இவங்க இப்படிதான் நடந்துட்டு இருக்காங்கன்னா இதையெல்லாம் மக்களிடம் சொல்வதுதான் எங்களுடைய ஒரே வழி. இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, துஷ்பிரயோகம் பண்றாங்க.
நேற்று ஒரே நாள்ல வந்து தமிழகம் முழுவதும் 4 படுகொலைகள் நடந்தது.
ரகுபதி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
நான் எதுக்கு பதில் சொல்றது? அதுக்கு அடுத்து
எல்லாமே கோஆர்டினேட் ஆகி வர்றதுதான்.
ஒரே நாள்.
அப்பாவும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொலை குற்றங்கள் எல்லாம் நடக்கதான் செய்யும், அப்பாவும்
யாரு?
சபாநாயகர்
குற்றங்கள் எல்லாம் தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கும், என்ன நடவடிக்கை எடுக்கோங்கிறத விஷயமே தவிர குற்றங்களை தடுப்பதுதான அரசின் சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, புதிய புதிய குற்றவாளிகள் உருவாவதற்கு நாங்க எங்கேயா காரணமா இருக்க முடியும், எங்களை போட்டு தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு.
குற்றங்கள் நடந்தது.
தமிழக மக்களுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரியும். எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பொறுப்பேற்கிறதோ அப்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு என்பது சீரழியும் அப்படிங்கிறது இது ஏதோ நாங்க இன்னைக்கு வந்து சொல்றது இல்ல, எப்பவுமே நிலவக்கூடிய கருத்து. அதை எந்த விதத்திலையும் அப்போதெல்லாம் முதலமைச்சராக திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார். இப்போது முதலமைச்சர் மாறி இருக்கிறார். ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடு, அவங்களுடைய அரசின் செயல்பாடு மாறவே இல்லை என்பது இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில தெரியுது. அரசியல் கட்சி தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கான கொடுமைகள் அதிகமாக நடக்கின்ற மாநிலமாக தமிழகம் உருவாகிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு குற்றவாளி, நான் ஒத்துக்கிறேன், பேரவைத் தலைவர் சட்ட அமைச்சர் சொல்ற மாதிரி புதிது புதிதான குற்றங்கள் வருது, டெக்னாலஜி வருது, குற்றவாளிகள் வராங்க. குற்ற செயல்களை முழுமையா தடுக்க முடியுமா? இல்ல. ஆனால் இந்த அரசு அதற்காக எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கறதான் கேள்வி. தலைநகர்ல, ஒரு மாநிலத்தோட தலைநகர், ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம், அந்த இடத்துல பட்ட பகல்ல நடக்கக்கூடிய படுகொலைகள், நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற குற்ற செயல்கள், நீங்க அதிகாரிகளை மாத்தி மாத்தி மக்கள் முன்பாக நாங்க நடவடிக்கை எடுக்கிறோங்கிறது அதிகாரிகள் மாற்றம் அல்ல, ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை மக்களுக்கு பிரயோஜனப்படுதான்னு பார்க்கணும். அதிகாரிகள் மாற்றத்தின் வாயிலாக கண் துடைப்பு செய்கின்ற அரசியலை இந்த மாநில அரசு செய்து கொண்டிருக்கிறது.
காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும்போது அதுக்கான சர்ச்சைகளும் எழுது.
குறிப்பாக அரசியல் படுகொலைகள் வந்து அதிகமாக
என்கவுண்டர் மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அதுக்கான ஃப்ரீ ஹேண்டடா வேலை செய்யறாங்க அப்படிங்கும்போது
ஃப்ரீ ஹேண்டுங்கிறது என்கவுண்டர் இல்லைங்க.
அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும்போது
நம்மளோட சட்டத்துல ஃப்ரீ ஹேண்டுங்கிறது என்கவுண்டர் இல்ல. எவ்வளவு தூரம் நீங்க வந்து குற்ற செயல்கள் தடுப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறது ஒண்ணு. குற்ற செயல்கள் நடக்கும், ஆமா, சமுதாயத்துல குற்ற செயல்கள் நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா தடுப்பு நடவடிக்கைகள் ஒன்று, குற்ற செயல்கள் நிகழாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளை நாம எப்படி உருவாக்குறோம், குற்றம் நடந்ததற்கு பின்னால எந்த அளவுக்கு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம், நீதிமன்றத்தின் வாயிலாக தீர்ப்பு வாங்குறோம், இது எந்த விதமான தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்துகிறது, இப்படிதான் ஒரு குற்ற செயல்களை அணுக முடியும். ஆனா நாங்க என்கவுண்டர் பண்ணி ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டோம்னா நீங்க சர்ச்சைனா, என்கவுண்டர் பண்றது வந்து ஃப்ரீ ஹேண்ட் இல்லைங்க.
பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டோட பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்துட்டு
இதற்கு பல்வேறு நேரங்கள்ல எங்களோட கட்சியோட தலைவர்கள் நல்ல விளக்கமாவே பதில் சொல்லியிருக்காங்க. நானுமே அறிக்கை கொடுத்திருக்கேன். என்ன, மாநில பட்ஜெட்ல எல்லா மாவட்டத்தோட பேரும் சொல்றது இல்ல. அதே போல இதற்கு முன்பாக நடந்த பட்ஜெட்ல கூட எல்லா மாநிலத்தோட பேரையும் சொல்லல. அறிவிக்கப்படக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிறது நம்ம மாநிலத்திற்கு எவ்வளவு திட்டங்கள் வந்திருக்கு. உதாரணமாக பொதுவான ஒரு திட்டம் இருக்கு, மக்கள் தொகை கேட்ப சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம். அந்த திட்டங்கள் எல்லாமே பலன் பெற போவது அதிகமா தமிழ்நாடு தான், பீகார் இல்ல, ஜார்க்கண்ட் இல்ல. சிறு குறு தொழில் நிறுவனங்களை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் அதிகமா பலன் எடுத்துக்கும் அந்த திட்டத்துல. அதனால அகில இந்திய அளவில் ஒரு திட்டம் சொல்லப்படுகின்ற பொழுது, கொடுக்கின்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய தன்மைக்கேற்ப ஒவ்வொருத்தரும் பலன் எடுத்துக்குவோம். அந்த விதத்துல பார்த்தா தமிழகத்திற்கு அதிகமான பலன்கள் கிடைக்குது. உள்கட்டமைப்பு வசதிகள்ல பலன் கொடுக்க போறாங்க. வேலை வாய்ப்புகள் ஸ்கில்ல நாம தான் பாருங்க அதிகமா வரப்போறோம். ஏனென்றால் இங்கதான் ஸ்கில் செட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகமான காலேஜஸ் இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறது நம்ம ஸ்டேட். சோ நாளைக்கு இளைஞர்களுக்கான அந்த ஸ்கில் அப்படிங்கிறது அதிகமா பலன் கிடைக்க போகுது தமிழகம். இது முழுக்க முழுக்க அரசியலுங்க.
தேர்தலுக்கு
இவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பிஜேபி கவர்மெண்ட் சொல்லணும். மோடி அவர்களை பத்தி திட்டினாதான் இவங்களுக்கு அரசியல் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதனால எதுனாலும் டெய்லி இந்த பாட்டு தான் பாடுவாங்க. இவங்களோட மின் கட்டண உயர்வுல இருந்து, பத்திரப்பதிவு உயர்வுல இருந்து, நீங்க வந்து சொத்து வரி உயர்வு, பால், எந்த இடத்துல கை வைக்கல இந்த கவர்மெண்ட். எல்லா இடத்துலயும் இன்னைக்கு விலை உயர்வு, மக்களை வந்து அவதிப்பட்டு இருக்காங்க.
இல்ல, தேர்தலுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும்
பட்ஜெட்ல பெயர் இல்லைங்கிறது
ரெண்டு பேரும் ஒன்னா பேசுனீங்கன்னா
தேர்தல் நடக்கும்போது
தேர்தலுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்த மத்திய அரசு, பிரதமர் மோடி இந்த பட்ஜெட்ல தமிழ்ன்ற வார்த்தையை கூட பயன்படுத்தல. வழக்கமா திருக்குறள் சொல்லுவாங்க, இப்ப இல்ல அப்படின்றது ஒரு சாமானியமா ஒரு
போதெல்லாம் திருக்குறளுக்கு இருந்த ப்ரியாரிட்டி இப்ப இல்ல அப்படின்னு கம்பேர் தான் பண்றாங்க. பட்ஜெட்ல பேர் இல்ல அப்படிங்கறத மட்டும் சொல்லாம அவங்க வந்து தேர்தலோட கம்பேர் பண்ணி சொல்றாங்க. ப்ரியாரிட்டிஸ் பண்ணல இந்த தடவை, இப்ப மட்டும் ஏன் பட்ஜெட் டைம்ல மட்டும் ஏன் விட்டுறாங்க?
தென் மாநிலங்கள்
வழக்கமா வெளிநாடுகளுக்கு போனாலும் திருக்குறள் சொல்லுவார் இல்லையா?
அதாவதுங்க, அதாவது வெளி மாநிலங்களுக்கு பிரதமர் போகும்போது திருக்குறள் சொல்லுவாரு, மத்தது
வெளிநாடுகளுக்கு செல்லும் போது கூட திருக்குறள் சொல்றாரு. ஆனா இந்த பட்ஜெட்ல ஒரு தமிழ்ன்ற வார்த்தை இல்ல, திருக்குறளுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டு.
மேடம், கூடுதலா எம்எஸ்எம்இல இருக்கிற எல்லா தொழில் அமைப்புகளும் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே ஒரு இணக்கம் இல்லாமல் இருந்தா எங்களுடைய வளர்ச்சி எல்லாமே பாதிக்கப்படுதுங்கிறாங்க. ஸோ இந்த கொஸ்டினோட சேர்ந்துதான்.
சேர்த்தே கொடுக்குறேன். அதாவது தமிழ், தமிழ்நாடு, அப்புறம் திருக்குறள், அகநானூறு, புறநானூறு எல்லாம் கரெக்ட். தேர்தல் நேரத்தில் அதிகமா வந்தீங்க, சரிங்க. நானும் இப்ப என்ன சொல்றேன், தமிழக முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் மாதம் ஒரு முறை பிரதமரை ஏதாவது ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு அழையுங்கள். யார் வேண்டான்னு சொன்னாங்க? கூப்பிடுங்க. எத்தனையோ திட்டம் மத்திய அரசு கொடுக்குதல்ல, ஒவ்வொரு திட்டத்தையும் தொடக்கி வைக்கிற கூப்பிடுங்க. இப்ப பாருங்க, ரேஷன் கடையில அரிசி கொடுக்கறோம். ரேஷன் கடையில அரிசி கொடுப்பது மத்திய அரசு. ஆனா அரிசி கொடுக்கிற திட்டத்துக்கு பிரதமர் கூப்பிடுங்க, தாராளமா வருவாரு. மத்திய அரசு அரிசி கொடுக்குது, ஏன் கூப்பிட மாட்டீங்களா? இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கும் போது ஒவ்வொரு மாதமும் பிரதமரை அழையுங்கள், நிச்சயமாக அவர் வருவார் என நாங்கள் சொல்கிறோம். அதனால தேர்தல் நேரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட எல்லா மாவட்டத்துக்கும் போனார். இப்ப வராரா? இப்ப எல்லாம் காணொலி வாயிலாக தொடர்ந்து வைக்கிறாரு. அப்ப முக்கியத்துவம் இல்லைன்னு நாங்க சொல்றோமா? இல்ல. அதனால தேர்தல் நேரத்தோட விஷயத்த மத்த ரெகுலர் நேரத்துல பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உட்கார்ந்து எப்ப திட்டம் தீட்டுவீங்க, எப்ப பார்லிமெண்ட் நடத்துவீங்க, எப்ப அசம்பிளி நடத்துவீங்க? எலெக்ஷன் மூடிலேயே நாம எப்போ இருக்க வேணாம்னு சொல்லிதான் ஒரே நேரத்துல நம்ம தேர்தல் நடத்தலாம்னு பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு.
அக்கா, விஜயும் சீமானும் இணைந்து பயணிக்க போறது அப்படிங்கிறாங்க.
நீங்க அந்த மத்திய அரசு மாநில அரசு சொன்னீங்க. எந்த ஒரு நிர்வாக விஷயத்திலையும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும்போதுதான் அந்த வளர்ச்சி வேகமாக இருக்கும், அதுல மாற்றமே கிடையாது. ஆனா அரசியல் எது நிர்வாகம் எதுன்னு புரிஞ்சுக்கிற தன்மை இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு இல்லைன்னா நாங்க என்ன செய்ய முடியும்? தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்படுது அப்படின்னா எல்லா மாநிலத்துக்கும் என்னென்னவெல்லாம் சட்ட திட்டங்களின்படி ஒரு வெள்ள நிவாரணமோ வறட்சி நிவாரணமோ வருமோ அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டுக்கும் வரும். இல்ல மத்த இடத்துல நீங்க வந்து எந்த மாதிரி திட்டங்களுக்கு ஒரு மாநிலத்திற்கு என்ன என்டைட்டில்மெண்ட் இருக்கோ அதுதான் நம்மளுக்கும் வரும். அதனால இதுல அரசியலை கலந்து கலந்து எல்லா விஷயத்தையும் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க வந்து மக்கள் சொல்றது கருத்து உண்மைதான். அதனால எதுல அரசியல் இருக்கணும், எது நிர்வாக வசதி. நிர்வாகங்கிறத மத்திய அரசு ஒரு சில நேரத்துல ஃபண்டை கொடுக்கும். அந்த ஃபண்டை எடுத்துக்கொண்டு போய் மக்களுக்கு அந்த திட்டங்களை சேர்த்த வேண்டியது மாநில அரசோட பொறுப்பு. இல்ல நான் மத்திய அரசு என்ன கொடுத்தாலும் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் மக்கள் கஷ்டப்பட தான் வேணும்.
தமிழகம் முழுவதும் 18 கிளை சிறைகள்.
பாஜக மாநில தலைவரும் தமிழர் சீமான் அவர்களும் வந்து கோவை நடைபெற்ற நிகழ்ச்சியில வந்து கட்டி இணைத்து நலம் விசாரிச்சு வந்தாங்க. இந்த நிகழ்வு எப்படி பாக்குறீங்க? இல்ல
சந்தோஷமா பாக்குறேன். ஏனென்றால் தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் அப்படின்னாலே எதிரி கட்சிகள் மாதிரி கல்யாணம் நல்லது கெட்டது கூட போகாம இருந்த அரசியல் சூழ்நிலையில திரு சீமான் அவர்கள் திரு அண்ணாமலை பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. எங்களோட மாநில தலைவரும் நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசியிருக்காரு. ஆனா ரெண்டு பேரும் பார்க்கும்போது பாக்குறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருந்தது இல்லையா? அந்த மாதிரி அரசியலை கடந்து ஒரு நாகரிகம் அப்படின்னு பார்த்தா அது வந்து நல்ல விஷயம்.
பாக்குறதுக்கே அற்புதமா இருக்கின்றது. அப்போ வரக்கூடிய காலங்கள்ல வந்து சீமான் இணைந்து பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதா இல்ல அழைக்கிறீங்களா?
சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு
நீங்க என்ன,
அது இணக்கம்னு எடுத்துக்கலாங்க.
இல்ல, அது பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கின்றது.
அதாவது நான் வந்து உங்களோட உங்க ஏங்க மகிழ்ச்சியில சந்தோஷமா இருந்த சண்டை போடுறத பார்த்தா யாருக்கா சந்தோஷம் வருமா? சண்டை போட்டா ரோட்ல சண்டை போட்டா கூட நம்மளுக்கு எத்தனை கஷ்டமா இருக்கு. அதுவே சந்தோஷமா போனா எப்படி இருக்கு
முன்னாள் அமைச்சர்களும் வந்து நல்ல அருமையா பேசிக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. அதை தான் சொல்ல மாட்டேங்கிறாங்க
பாருங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அக்கா. இப்போ
தமிழகம் முழுவதும் 18 கிளைச்சிறைகள்,
பிஜேபி அரசியல் நாகரிகம் தெரிந்த கட்சி, அதனால எல்லாத்தையும் நாங்க அரவணைக்கிறோம்.
அக்கா அவங்களுக்கு வணக்கத்தோட முடிச்சுட்டாங்க அதிமுகக்கு. ஆனா நாம் தமிழருக்கு வந்து கட்டி இணைச்சிட்டாங்க. அதனாலதான் நாங்க கேட்டோம்.
அது சட்டமன்றத்துல சேர்ந்துருவாங்களா?
அது
அந்த நலம் விசாரிப்புல கொஞ்சம் பாரபட்சம் இருக்குங்கிற மாதிரி.
சில சமயம் ஒரு சில நபர்களை பார்த்தா வந்து அவங்களோட நம்ம ஹேண்ட் ஷேக் பண்ணுவோம். டிபெண்ட்ஸ், அந்த நேரத்துல என்ன தோணுதோ அது கூட நடந்திருக்கலாம். எல்லாத்துக்கும் வந்து இப்படி பண்ணீங்கன்னா ஏங்க ஏன் எங்க மாநில தலைவர் இப்படி லென்ஸை வச்சுட்டு பாப்பீங்களா?
சட்டமன்ற தேர்தல் கேட்டோம்.
தமிழ்நாட்டோட அடுத்த ஜெனரேஷன் பாக்குறாங்க
18 கிளைச்சிறைகள் வந்து பாதுகாப்பு குறைபாடு காரணமாக தமிழகம் முழுவதும் 18 கிளைச்சிறைகள் வந்து மூடப்படும் சொல்லி சப்ஜெக்ட்.
சப்ஜெக்ட்ஸ் மேடம், நீங்க ஒரு அட்வொகேட்டா இருக்கனால அதையும் சேர்த்து சொல்லுங்க.
நிறைய சப்ஜெயில் அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து ஒன்று, அது வந்து ஒரு அந்த இடத்துல குற்ற செயல்கள் நடப்பதற்கு அல்லது திட்டமிடுவதற்கான இடமாக நிறைய ஜெயில் இருக்கு. சிறைக்குள்ளாக நடக்கூடிய கொடுமைகள் அப்படிங்கிறது அது தனி, அதுல இருக்கக்கூடிய லஞ்சம், அங்க நடக்கக்கூடிய அத்துமீறல்கள், மனித உரிமை மீறல்கள், இதெல்லாம் நிறைய நடக்குது. நீங்க சொன்ன மாதிரி ஆஸ் அ லாயராகவும் ஒரு சில இடங்கள்ல கிரிமினல் கேசஸ் எல்லாம் அந்த கன்விக்ஸோ இல்ல வந்து அண்டர் ட்ரையல் பிரிசனர்ஸ் அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தொல்லைகள் இதெல்லாம் எங்க கட்சிக்காரங்க கூட உள்ள ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு. அதனால அரசாங்கம் எதுவா இருந்தா எந்த முடிவாக இருந்தாலும் தீவிரமாக ஆராய்ந்து எடுக்க வேண்டும். முடிஞ்சுதா?
இது வந்து கிளைச்சிறைகளை மூடும் முடிவு வந்து திமுகவினுடைய அடிப்படை நிர்வாக அறிவை வந்து கேள்விக்குறியாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அதனாலதான் சொல்றேன், எதுவா இருந்தாலும் ஆராய்ந்து அந்த முடிவை எடுக்கணும் அப்படின்னு.
சீமானும் விஜயும் சீமானும் இணைந்து பயணிக்க போறாங்கன்னு சொல்றாங்க.
நடிகர் விஜய்
அது நாலாவது அணியா உருவாயிருமாக்கா தமிழ்நாட்டுல? எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரெண்டு அணியா, மூணாவது அணியா, நாலாவது அணியா, அஞ்சாவது அணியா, இதெல்லாம் இன்னும் டைம் இருக்குதுங்க.
அந்த மாதிரி பேச்சு போகும்போது சீமானை வந்து அண்ணாமலை கட்டி அணைச்சிருக்காரு, தழுவிருக்காரு. அவங்க 3 பேர் அடுத்த கட்ட செகண்ட் லெவல் லீடர்ஸ், அடுத்த ஜெனரேஷன் லீடர்ஸ் போகும்போது இவங்க எல்லாம் ஒன்னா பயணிக்க வாய்ப்பு இருக்குதுங்க.
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட சேர்ந்து அரவணைத்து ஒரு நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு புதிய ஒரு அரசியலை வந்து செய்வதற்கு எங்களோடு யார் வந்தாலும் நாங்க சந்தோஷப்படுவோம். இதுல கட்டி அணைப்பதன் மூலமாக ஒரு புதிய உறவு வருதா, புதிய நட்பு வருதான்னா அது வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்ல வேண்டிய விஷயம். அதை தாண்டி கூட எதிர்கட்சியில் இருந்து கூட நட்பு இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களோடு இணைபவர்களை, எங்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களை எப்போதும் நாங்க வந்து வரவேற்போம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து குறிக்கோளா இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி ஒரு மாநாடு நடத்தினா தமிழ்நாட்டுல வந்து அவருக்கான ஆதரவு வரும்னு நினைக்கிறீங்களா? அரசியல் அப்படி ஒரு மாநாடு தேவையா?
அரசியல் கட்சின்னு சொன்னா மாநாடு நடத்துறது ரொம்ப இயல்பான விஷயம் தானே, இதுல என்ன இருக்குது?
அவர் கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு மாநாடா ஆரம்பிச்சு தொடங்குறாங்க அப்படிங்கிறாரு.
சரி, ஆரம்பிச்சு நடத்திட்டு அப்புறம் பார்ப்போம். இதுக்குள்ளேயே இத்தனை இந்த சினிமாக்காரங்க வந்தாலே நிறைய கற்பனை கேள்விகளை கொண்டு வந்துடுறீங்க.
இதே போல இந்த டோல்கேட்ல ஃபீஸ் வந்து 50 கிலோமீட்டர்ஸ்குள்ள இருந்தா வேண்டாங்கிற மாதிரி இருக்கு. அது கன்ஃபார்மா?
நானுமே அதனோட அபிஷியலான அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு சொல்றேன். எனக்கு இன்னும் அது தெரியல.
இல்ல, அது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்னன்னு தெரியல.
ஆமா, நானுமே அதை பார்த்தேன், மீடியா சோசியல் மீடியால பார்த்தேன். நான் அதை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். எனக்கு இந்த நேரத்துக்கு அது நான் இந்நேரத்துக்கு எனக்கு அது தெரியல, அதனோட அத்தன்டிசிட்டி எனக்கு தெரியல. ரொம்ப நன்றிங்க.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.